அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Dr.M.NARAYANAN Group of YouTube Channel. இன்றைக்கி Dr.ASK24 News YouTube சேனலில் நாம் வந்து திருச்சி மாவட்டம் முசிறிக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து நம்ம வர்மக்கலை நிபுணர் சுரேஷ் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். சுரேஷ் வர்மக்கலை சென்டர், பார்வதிபுரம், 3வது தெரு, முசிறி, திருச்சி மாவட்டம்.
சரிங்க சார். இப்போ வர்மக்கலை அப்படின்னாவே நிறைய நிறைய பேர் வந்து இப்போ தமிழ் மருத்துவம் வர்மம் பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்காங்க. வர்மம் வந்து யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பல பதிவுகள் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு, இப்போ இருக்கிற கால சூழ்நிலைக்கு வந்து அதிகமாக ரொம்ப ஹீட்டு வந்து இந்த டைமிங்கில் இருக்குது. இதை வந்து வர்மத்தால் நம்ம வந்து எனர்ஜி ரீஎனர்ஜி கொண்டு வந்துக்க முடியுங்களா? நிறைய பேர் கேட்குறாங்க, வர்மத்தில் வந்து நாங்கள் பூஸ்டப் ஆயிக்க முடியுமா? ஒரு பூஸ்டர் மாதிரி எங்கள் உடம்பை வந்து நாங்கள் தயார்படுத்திக்க முடியுமா? இல்லை வர்மம் மூலியமா இல்லை வர்ம கலை மூலியமா என்னென்ன விஷயங்கள் வந்து நாங்கள் எடுத்துக்கலாம்? ஹீட் ஸ்ட்ரோக் அப்படி மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு நிறைய பேர் கீழே விழுந்து இறந்து போயிடுறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்?
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா நம்ம உடம்புல உள்ள வருமங்கள்லாம் இயக்கிக்கணும். இப்போ கோடை காலத்துலன்னு பார்க்குறீங்கன்னா நம்ம உடம்புல உள்ள வருமங்கள்லாம் இயக்கும்போது என்ன ஆகுன்னா ஒரு மிதமான ஒரு சுகம் கிடைக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, காலையில் எந்திரிச்சோன்னா உடல் பயிற்சி செய்கிறது அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடல் பயிற்சி செஞ்சாலும் நம்ம உடம்புல உள்ள வருமங்கள்லாம் இயங்கும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம உடல் பயிற்சி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வருமமெல்லாம் இயங்கும். ஒன்று, நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா குளிர்ச்சியாக உடம்பை வச்சுக்கணும் அப்படின்னா, இளமையாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாவே காலையில் எந்திரிச்சோன்னா நல்லா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கலாம், இல்லைன்னா நீர் ஆகாரம் குடிக்கலாம். இது ரெண்டில் எது நம்மளுக்கு கிடச்சாலும் சிறப்பு. நல்ல குளிர்ந்த நீராகாரமாக பானை தண்ணி குடிக்கும்போது உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா நம்ம உடம்புல இன்றைக்கி வெய்ய காலத்தில் பார்த்திங்கன்னா 110 டிகிரி வரைக்கும் வெயில் போயிட்டுருக்குது. அதை நம்ம உடம்ப அதெல்லாம் தாங்கணும் இல்லையா? அதை தாங்கணும்னா என்ன ஆகும், பாடிக்கு தகுந்த மாதிரி குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். நல்ல உணவுகள் எடுத்துக்கும் போது நல்ல சிறப்பான உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா காலையில் பழைய சாதம் தான். என்ன தான் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்தாலும் ஆதி காலத்து உணவு, நம்மளுடைய இயற்கை உணவு, பழைய சாதமும் வெங்காயம்தான் இந்த காலகட்டத்துக்கு நம்ம உடம்புக்கு ஏற்றது. உடம்புல உள்ள இம்யூனிட்டியை கூட்டக்கூடியது, நம்ம உடம்புல உள்ள வாதம் பித்தம் கபத்தை சரி பண்ணக்கூடியது. இது எல்லாத்துக்குமே சேர்ந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா பழையது தான். இந்த பழையதை கொஞ்சம் நம்ம எடுத்துக்கும் போது அதோட கொஞ்சம் மோர் போட்டு சாப்பிடும்போது நல்ல உடம்புக்கு நல்ல ஒரு வயிற்றுக்கெல்லாம் நல்ல குளு குளு குளுன்னு இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன தான் சாப்பிட்டாலும் என்ன ஆகுது, வேர்த்து வேர்த்து கொட்ட கொட்ட நம்ம உடம்பெல்லாம் டயர்டாகிடுது. இப்போ காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா வேர்த்து கொட்ட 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 என்ன ஆகும், உடம்பு டயர்டாயிரும், சோர்வாயிரும். இப்போ நம்ம அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணணும்னா இந்த காலை உணவு இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ இந்த சீசனுக்கு ஏற்ற உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா பனை, நொங்கு. நொங்கு கீர் சாப்பிட்லாம். நொங்கு கீர், அதாவது நொங்கை நல்லா ஒரு 10 நொங்கை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து, நல்லா கூழ் மாதிரி அடித்து, அப்படியே பணம் கொஞ்சம் தேன் வேணால் ஊற்றிக்கலாம், இல்லை பனங்கல்கண்டு இது மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா தண்ணியாக குடிச்சிங்கன்னா உடம்பு அப்படியே மெது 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 மெதுன்னு இருக்கும். இது ஒன்று செய்யலாம். அடுத்து நீர்ச்சத்து உள்ளது நல்ல தர்பூசணி சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா போதும், உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். இதுதான் கோடைக்கு சிறந்தது. நம்ம அந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட்டோம்னா அதெல்லாம் அவ்வளோ உடல் உறுப்புகளுக்கு பலத்தை கொடுக்காது. நம்ம இயற்கையாக சாப்பிட்றது தான் உடம்புக்கு இதமாக இருக்கும். பக்க விளைவுகள் எதுவும் வராமல் இருக்கணும்னா இயற்கை சார்ந்தது தான் நம்ம சாப்பிட்ணும். இதெல்லாம் நம்ம சாப்பிட சாப்பிட என்ன ஆகணும், உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். முக்கியமாக உள் உறுப்பை பாதுகாக்கும். இப்போ நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பனையில் செய்யப்பட்ட இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அதெல்லாம் ஆயுள் வளரும். அதனால தான் ஒரு பனை மரத்தோட ஆயுள் வந்து 100 வருடங்களுக்கு அப்படிங்க மேலே உள்ளது. அப்படிங்கிறதுனால அதோட இதை சாப்பிடும்போது தான் நம்ம உடல் உறுப்புகளும் பலப்படும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆண்களுக்கு இது முக்கியமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்லா பார்த்திங்கன்னா ஆண்மை சக்தியை பெருக்கக்கூடியது பனை. அந்த பனை அந்த சொலையை எடுத்து பார்த்தாவே தெரியும், நம்ம விதப்பையில் இருக்கிறது மாதிரியே இருக்கும். அந்த நொங்கு சாப்பிட சாப்பிட ஆண்மை சக்தியை பெருக்கக்கூடியது. இப்போ கோடை காலத்தில் இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அது இல்லாமல் வேறு பார்த்திங்கன்னா விந்துத்தன்மையை கெட்டிப்படுத்தக்கூடியது.
உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும் இந்த நொங்கு. இதை சாப்பிட்டாவே காலங்காலமாக இதை பனையில் செய்யப்பட்டது எது வேணாலும் சாப்பிட்லாம். பனங்கிழங்கு சாப்பிட்லாம், பதநீர் குடிக்கலாம், நொங்கு சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாம். நிறைய பேர் நொங்கு சாப்பிடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மேத்தோலை உரிச்சிட்டு சாப்பிடுவாங்க. விஷயமே அந்த மேத்தோலில் தான் இருக்குது. அந்த தோலில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தோற்பு சுவை இருக்கும். அதை நல்லா மென்னி சாப்பிட்ணும். அதை சாப்பிட்டாவே உடம்புக்கு நல்ல உற்சாகமாக இருக்கும். அதனால தான் அதை சாப்பிட முடியாதனால தான் என்ன பண்ணுறது, அதை அப்படியே மிக்சியில் போட்டு அடிக்க சொல்கிறது. அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து குடிச்சிங்கன்னா உடம்பு நல்லா உற்சாகமாக இருக்கும். இதை ஒரு குடித்தாவே போதும், உடம்பு நல்லா ஜம்முன்னு இருக்கும். இந்த சீசன் ஃபுல்லும் நம்ம இதை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா போதும். அந்த வெயில்னால நம்மளை உடம்புக்குள்ள தொற்றுகள் நிறையா வராது. நம்ம உடம்பு குளிர்ச்சியாகவும் பாதுகாக்கவும் ப்ரொடெக்ஷன் பண்ணி கொடுக்கும் நம்ம உடம்புக்கு. நம்ம குளிர்ச்சியான சாப்பிட சாப்பிட உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். வியர்வைகள்லாம் குறையும். அது பார்த்திங்கன்னா நம்ம குளிர்ச்சியான சாப்பிடும்போது உள்ளே போச்சுன்னாவே என்ன, நம்ம உடம்புல உள்ள வியர்வையெல்லாம் குறையும், நல்லா உடம்புக்கு பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த சீசனுக்கு இது பெட்டர். இது சாப்பிட்றதுனால உடம்புக்குள்ளார இருக்க பிரச்சனைகள் நிறையா, அது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் நிறையா இருக்குது, அதெல்லாம் சால்வ் ஆயிரும். முதல்ல பார்த்திங்கன்னா மலம் ஈஸியாக போகும். ஏன்னா இதில் நிறைய நார்ச்சத்து நிறையா இருக்குது. இதை சாப்பிடும்போது மலம், ஏன்னா கோடை காலத்தில் அவ்வளோ எளிதியாலாம் மலம் கழியாது. அதுக்கு தான் வந்து இது மாதிரிலாம் சாப்பிட சொல்கிறது. இது மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா நல்ல மலம் இலகுவாக போகும். அந்த காலைல எடுத்தோன்னா அந்த டயர்டெல்லாம் இருக்காது, கடுசாக இருக்கிற மாதிரி இருக்காது, நல்லா ஃப்ரீயாக எப்பொழுதும் போகிற மாதிரி போகும். ஏன்னா நீர் சத்து குறைஞ்சிருச்சுனாவே என்ன ஆகும்னா கெட்டிப்படுத்துகிறோம். அந்த கெட்டிப்படுத்துனால தான் இது உள்ளார போகும்போது நல்ல உள்ள நார் சத்து நல்லா லூஸ் பண்ணி வைக்கும் குடலெல்லாம். குடல் வச்சுன்னா காலையில் எழுந்திரிச்சுன்னா ஒரு நாள் ஃப்ரெஷ்ஷாக போகும். இதை செஞ்சாவே போதும். காலையில் எந்திரிச்சு சில அவங்கவுங்களால் என்ன முடியுமோ உடல் பயிற்சி, ஒரு 20 நிமிஷம் உடல் பயிற்சி, ஒரு 20 நிமிஷம் தியான பயிற்சி. எதுக்கு தியான பயிற்சி நம்ம செய்ய சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, மனசை நல்ல தைரியமாக வச்சுக்கிறதுக்கு, மனசு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் தியானம். தியானங்கிறது ஒரு 20 நிமிஷம் நீங்கள் கண்ணை மூடி உக்காந்திங்கனாவே போதும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நினச்சிட்டு உக்காந்துருங்க போதும். தேவையில்லாத சிந்தனைகள்லாம் குறைக்கக்கூடியது தியானம். இதை நம்ம டெய்லி செய்ய செய்ய இந்த யோக முறையில் இந்த தியானம் செய்யும்போது உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். தேவையில்லாத மனக்கவலைகள், மனப்பதற்றம் அதெல்லாம் குறைஞ்சிரும். முக்கியமாக வேலை செய்கிறவங்களுக்கு மன அழுத்தம் குறையும், மன இறுக்கம் குறையும், மன சோர்வு குறையும். மனம் சம்மந்தப்பட்டதை அழிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா தியானம் தான் பெஸ்ட்டு. தியானம் செய்ய செய்ய நம்ம உடம்புல உள்ளது எல்லாமே மாற்றம் வரும்.
முக்கியமாக நம்ம உள் முகமாக அது வேலை செய்ய செய்ய உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள நாடி நரம்புகள்லாம் தட்டி எழுப்பக்கூடியது தியானம். இந்த தியானம் செய்யும்போது அது தியானம் நம்ம பழக பழக என்ன ஆகும்னா வர்மம் மூலியமாக இயக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு உற்சாகமாக இருக்கும். உடம்புல உள்ள வர்மங்கள்லாம் நல்லா தூண்டும், சக்கரங்கள் தூண்டும். நம்ம உடம்புல உள்ள உற்சாகமாக இருக்கிறதுக்கு நல்ல நல்ல அருமையாக இருக்கும். இதை டெய்லி செய்யுங்க. ஒரு 20 நிமிஷம் டெய்லி செஞ்சு பழகுனாவே போதும். மனம் நல்லா இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும். பல பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையாலும் சரி, டெய்லி ஒரு 20 நிமிஷம் உடல் பயிற்சி, டெய்லி ஒரு 20 நிமிஷம் தியான பயிற்சி. தியான பயிற்சி மட்டும் 3 வேளை செய்யலாம், இல்லையா 2 வேளை செய்யலாம். காலையில் ஒரு வாட்டி, நைட்டு படுக்க போகும்போது ஒரு வாட்டி செஞ்சாவே மனசுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். செஞ்சு பழகுங்க. இந்த காணொலியை பார்க்க அனைவருக்கும் டாக்டர் ஆஸ் வாய்ப்பு கொடுத்த அமைக்க நன்றி.